அம்மாவோட ஆட்சி வரணும், அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியாருடைய தலைமையில் வரணுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. ஆனால் என்னென்னா, இப்போ இருக்கக்கூடியவங்க சும்மா அதாவது நாலாக பிரிஞ்சிருக்கு, அஞ்சாக பிரிஞ்சிருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஜனவரிக்கு அப்புறம் எல்லா போய் யார் யார் ஓடி போனாங்களோ அவங்கெல்லாம் தன்னால் இங்கே வரணும். அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. அதிமுக போர்வையில தான் அவங்க இவ்வளோ இத்தனை வருஷமாக அவங்க வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க, சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அந்த போர்வையை விட்டு வெளியே போனால் அவங்களுக்கு மரியாதை இருக்காதுங்கிறது தெரியும். தாவே காக்காவது போகட்டும், இல்லை எங்கேயாவது போகட்டும், திரும்பவும் பழையபடி இங்கே தான் வரணும். அந்த வரும் பட்சத்தில் அண்ணன் வந்து அவங்கள வந்து அதாவது எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் அவங்கள சேர்த்து, அதாவது அதிமுக மீண்டும் 2026 ஆட்சி அமைக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும்.
Vijay வந்து தேர்தலில் வந்ததுனால உங்களுக்கு பாதிப்பு கட்சி.
அதெல்லாம் ஒரு பாதிப்பும் இல்லைங்க. ரசிகருங்க இருப்பாங்கங்க. நான் கூட ரசிகர் தான், Vijayயோட ரசிகர் தான், எல்லாரும் ரசிகர் தான். ரசிகரெல்லாம் ஓட்டாயிட முடியுங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். அதாவது அவர் சொல்கிற, அதாவது மக்கள் என்ன சொல்கிறாங்கப்பா, மற்றவங்கன்னா சிறுபான்மை ஓட்டை பூரா பிரிச்சிருவாங்களாம். சிறுபான்மையில் இருக்கவங்கெல்லாம் மூளை இல்லாமையா இருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அதாவது ஒரு சின்ன பையன் இன்னைக்கு வந்தால் அவன் பின்னாடி போனால் அவங்களுக்கு என்ன செய்ய முடியும் அவரால்? அதாவது ஏதாவது ஒரு அரசியலில் நின்று அந்த அனுபவங்கள் இருந்தால் மக்களுக்கு இதை செய்யணும், இது செய்யக்கூடாதுங்கிற அனுபவம் இருக்கணும்.